அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to SK Real Estate. இன்னைக்கு நாம வீடியோல 3.25 சென்ட் இடத்துல விற்பனைக்கு வந்துள்ள 2BHK plus car பார்க்கிங்குடன் அமைந்த புது வீட்டை பத்தி பார்க்கலாங்க. இந்த வீடு கோவை குன்னத்தூர் மெயின் ரோட்ல இருந்து 5 நிமிட பயண தூரத்துல தான் அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க இந்த வீட்டை பத்தி முழுமையா பார்க்கலாம். 30 அடி தார் ரோட்ல தெற்கு பார்த்த சைட்ல கிழக்கு பார்த்து வாசல் வச்சு இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல பாதுகாப்பிற்கு நல்ல தரமான இரும்பு கேட்டு அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. இந்த வீட்டோட கார் பார்க்கிங்கோட அளவு 13க்கு 14ங்க. கீழே எல்லாம் நல்லா டைல்ஸ் ஒட்டி ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறாங்க. 2 கார் நல்லா தாராளமா நிறுத்தலாங்க. காம்பவுண்ட் செவரை ஒட்டின மாதிரியே 14க்கு 4ங்கிற அளவுல செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. கார் பார்க்கிங் ஏரியால செவுத்துக்கு வால் டைல்ஸ் ஒட்டி ரொம்ப அழகா நீட்டா பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே உள்ள வந்தோம்னா கிழக்கு பார்த்து வாசல் வச்சு கதவு அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. அழகான டிசைன்ல கதவும் காற்றோட்டமா இருக்க ஜன்னலும் அமைச்சிருக்கிறாங்க. இது லிவிங் ஹாலுங்க. ஹாலோட அளவு 10க்கு 20. ஹாலை ஒட்ட மாதிரி அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. கிச்சனோட அளவு 9க்கு 10ங்க. கிச்சனுக்குள்ள டைல்ஸ்லாம் ஒட்டி டேபிள் டாப் கிரானைட்ல அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. மேலும் பொருட்கள் வைக்கிறதுக்கு செல்ஃபும் லாப்டும் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. 4க்கு 5 என்ற அளவுள்ள பூஜா கேபினெட் வைக்கிறதுக்கான ஸ்பேஸும் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட அளவு 11க்கு 12. இது அட்டாச்சு பாத்ரூமுடன் கூடிய பெட்ரூமுங்க. பாத்ரூமோட அளவு 4க்கு 11. இந்த பெட்ரூம்லையும் பொருள் வைக்கிறதுக்கு லாப்ட் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க.
அடுத்து ரெண்டாவது பெட்ரூமுங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூமோட அளவு 11க்கு 16. இதுவும் அட்டாச்சு பாத்ரூமுடன் கூடிய பெட்ரூமுங்க. பாத்ரூமோட அளவு 6.5க்கு 4.5. இந்த பெட்ரூம்லையும் பொருள்கள் வைக்கிறதுக்கு லாஃப்ட் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. வீட்டை ஒட்டின மாதிரியே வெளியே 10க்கு 23ங்கிற அளவில் நல்ல ஸ்பேசியஸான இடம் கொடுத்துக்கிறாங்க. இங்கே போரும் வாட்டர் சம்பும் அமைச்சிருக்குதுங்க. 10,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் சம்புங்க இது. சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில அமைஞ்ச இந்த அழகான வீட்டிற்கு சொல்லும் விலை 52 லட்சம் மட்டும்தாங்க. வீடு வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை குறைச்சும் பேசி வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டிற்கு அவுட்டர் பாத்ரூமும் இருக்குதுங்க. 6க்கு 4ங்கிற அளவுல இந்த பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. டெரஸுக்கு செல்ல படிக்கட்டுகள் வெளியிருந்து அமைச்சிருக்கிறாங்க. மேலே 1000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் டேங்க் இருக்குதுங்க. நீங்க மேலே வீடு கட்டுறதுக்கு சௌரியமா பில்லர் பார்த்தீங்கன்னா 3 அடிக்கு மேலே உயர்த்திருக்காங்க. மேலும் இந்த வீட்டை பற்றிய விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.